கதிர் அவங்க மாமா பழனியோட கடைக்கு அவரை பார்க்கறதுக்காக வந்திருப்பாரு. அங்கே பழனியும் சுகன்யாவும் இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்போ குமார் அங்கே வருவார். வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு ஏறும்போது துறைக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கதிரை திட்டுவார். ஏன்டா இங்கே வந்த, கடைக்கெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது, உங்கள் வீட்டில இருந்து உங்கள் அப்பா உன்னைய வேவு பார்க்கறதுக்காக இங்கே அனுப்பிச்சு வச்சிருக்காரா அப்படி இப்படின்னு திட்டுவார். கதிர் என்ன சொல்வார்னா, எங்கள் மாமாவை எங்கே எப்படி எப்போ பார்க்கணும்னு நான் முடிவு பண்ணிக்குவேன், அது என்னோட இஷ்டம், எங்கே வேணும்னாலும் பார்ப்பேன், அதை தடுக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு கேட்பாரு. குமார், நான் அந்த கடை ஓனரோட அண்ணன் பையன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீ இங்க வந்தேன்னா உன் காலை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கதிர் சட்டையை பிடிச்சு கதிரை அடிப்பாரு. பழனி எவ்வளவோ தடுப்பாரு, வேண்டாம் வேண்டாம், ஏன்டா பிரச்சனை பண்ற, ஏன்டா அவங்கிட்ட சண்டை போடுற அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தடுப்பாரு. கேட்கவே மாட்டான் குமார். பழனி கதிர்கிட்ட கிளம்ப சொல்வாரு. இப்ப கிளம்பு கதிரு, அப்புறமா நான் உன்னைய பாக்குறேன் அப்படின்னு சொல்வாரு. கதிரும் எங்க மாமாவுக்காக தான் நான் இப்ப கிளம்புறேன், இன்னைக்கு தான் கடை திறந்திருக்கு, அதனால இங்க வச்சு சண்டை போட வேண்டாமேன்னு அமைதியா இருக்கேன், நீ என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புவாரு. அதுக்குள்ள சுகன்யா அங்க நடந்த சண்டை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து ராஜிக்கு அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க. கூடவே ஒரு வாய்ஸ் மெசேஜும் அனுப்பிச்சிருப்பாங்க. உங்க வீட்டில தான் எங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் கதிர் இங்க வந்து பிரச்சனை பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் தான் பிரச்சனை பண்ற மாதிரி அதுல வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருப்பாங்க. ராஜி அந்த வீடியோவை பார்த்ததும் குமார் மேல ரொம்ப கோவமா இருப்பாங்க. அதனால வாசல்ல வந்து குறுக்கும் நெருக்கும் நடந்துகிட்டே இருப்பாங்க. குமார் அங்கதானே வருவாரு, அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டு இருப்பாங்க. அங்க மயிலு வருவாங்க. ராஜி இங்க என்ன பண்ற, அத்தை உன்னைய உள்ள கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன்னு போய் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அங்கேயே கோவமா நடந்துகிட்டு இருப்பாங்க. உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்நேரமே குமார் பைக்ல அங்க வருவாரு. குமார் வந்த உடனே பைக்கை நிறுத்தியும் நிறுத்தாமலும் ராஜி போய் குமார் சட்டையை பிடிச்சி கன்னத்துல ரெண்டு அறை வச்சு, ஏன்டா அடிச்ச, ஏன்டா கதிரை அடிச்ச, ஏன்டா அடிச்ச, உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா அவங்ககிட்ட பிரச்சனை பண்றேன்னு பயங்கரமா கோவம் வரும். அவங்க பண்றதெல்லாம் ரொம்ப சூப்பர்பா இருக்குங்க. இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோரை கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. அவ்வளோ நல்லா இருந்தது இந்த ஃபைட் சீனு. நல்லா விறுவிறுப்பா இருக்கும். வீட்டுல இருந்து எல்லாருமே வெளியில வந்துருவாங்க. மயிலும் கோமதியை கூட்டிட்டு வெளியில வருவாங்க. வடிவு, மாரி, அவங்க மாமியாரு எல்லாருமே வந்துருவாங்க. மாரி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் பிரச்சனை பண்ற ராஜி, அண்ணனை போய் இப்படிலாம் பண்ணலாமா, அடிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அண்ணனா அண்ணன் ஒரு தடவையாது அண்ணனா அவன் நடந்திருப்பானா, தங்கச்சியவே கடத்தினவன் தானே, இன்னும் இவன் செஞ்சதெல்லாம் மறந்து போயிடுச்சா சித்தி உங்களுக்கு, அரசி மட்டும் மனசு வைக்கலனா இவன் ஜெயில களி தின்னுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கோவமா சொல்லுவாங்க. கோமதியும் ராஜி பேசுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போவாங்க. வடிவு என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்கு உங்க வீட்டுல இருந்து தான் பழனி தம்பியை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் போய் போய் பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, கதிரு கண்டிப்பா அங்க போய் பிரச்சனை பண்ணிருக்க மாட்டார். ராஜி அம்மா அப்படி கேட்டதுமே ராஜி அவங்க அம்மா கிட்ட, நீ எப்பமா இப்படியெல்லாம் மாறுன, நியாயமே இல்லாம பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தப்பா இவ்வளவு நாளும் இந்த வீட்டுல தானே இருந்தாங்க, கதிரும் சித்தப்பாவும் எவ்வளவு க்ளோஸ்ன்னு எனக்கு தான் தெரியும். கதிரு கண்டிப்பா போய் பார்க்க தான் செய்வான். கதிரு சித்தப்பாவை போய் பார்க்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, அது அவன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப கதிரும் அங்க வருவாரு. வேண்டாம் ராஜி, விட்டுரு விட்டுரு, பிரச்சனை வேண்டாம், எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு. ஆனா ராஜி என்ன பண்ணுவாங்கன்னா கதிரை முன்னாடி இழுத்து, ஏன் முன்னாடி இப்ப அடிடா பார்க்கலாம், இப்ப அடிடா, இவன் மேல கை வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கிட்ட கேட்பாங்க. செம்மையா இருந்ததுங்க. கதிருக்கே உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குமார் கதிர்கிட்ட என்னடா அங்க கடையில வச்சு அடி வாங்கினது பத்தலையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. சுமதி என்ன சொல்லுவாங்கன்னா, கடையில வச்சு அடி வாங்கினானா, என் பையன் கண்டிப்பா அடி வாங்கியிருக்க மாட்டான். முத முதல்ல மாமா கடை திறந்திருக்காரு, கடை முன்னாடி பிரச்சனை வேண்டான்னு ஒதுங்கி போயிரு, தேவையில்லாம பிரச்சனை பண்றது நீதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள கதிர் எல்லாரும் வாங்க உள்ள வாங்க அப்படின்னு திரும்பவும் எல்லாரையும் இழுத்துட்டு போயிருவாங்க. மயிலும் ராஜியை பிடிச்சி இழுத்துட்டு போயிருவாங்க உள்ள. காந்திமதி அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு அழுவாங்க. இந்த கடை திறப்பு விழாவுக்கு ரெண்டு குடும்பத்துல இருந்தும் எல்லாருமே வந்து சந்தோஷமா நடக்கும் அப்படின்னு நினைச்சேன். சாமியை ரொம்ப வேண்டிக்கிட்டு இருந்தேன், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் சாகுறதுக்குள்ள ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரவே சேராது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுவாங்க. வடிவும் மாரியும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள உள்ள கூட்டிட்டு போவாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் ராஜிக்கு ரொம்ப கோவமா இருக்கும், திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. கதிரு விடு, நானே இவ்வளவு கோவப்படலை, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி கதிர்கிட்ட, பழனி நல்லா இருக்கணும், என்னோட ரெண்டு அண்ணனுங்களும் பேச முடியாம பேசாம போயிட்டாங்க, மூணாவதா என் தம்பியுமே பேசாம இருக்கட்டும், அப்படியே விட்டுரு கதிர், அவன் நல்லா இருக்க கூடாதுன்னு நான் ஒரு நாளும் நினைக்கவே முடியாது, அவன் கண்டிப்பா நல்லா வருவான், நல்லா இருக்கட்டும், ஆனா இந்த குடும்பத்தில இருந்து யாரும் அவனை போய் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. போய் பார்த்தா பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. ராஜி கதிர்கிட்ட அக்கா வீட்டுக்கு என்னைய கூட்டிட்டு போங்க, நான் அக்கா கிட்ட கொஞ்சம் கோச்சுக்கிட்டேன், எனக்கு உடனே அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு கதிரும் ராஜியும் அங்க கிளம்புவாங்க. குவார்டர்ஸ்ல மீனா ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க. ராஜி இப்படி கேட்டதுனால ராஜியோட அம்மாவை நம்ம சொன்னது தப்பு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. செந்தில் காஃபி போட்டு கொடுத்துட்டு காஃபியை குடிக்க சொல்லிட்டு, ராஜிக்கு நீ ஃபோன் பண்ண, அவள் ஃபோன் பண்ணலன்னா என்ன, ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. மீனா ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்குள்ள கதிரும் ராஜியும் அங்கே வந்துருவாங்க. ராஜி மீனா கிட்ட, அக்கா நான் அப்படி பேசியிருக்க கூடாது, உங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்க கூடாதுக்கா, சாரிக்கா அப்படிம்பாங்க. மீனாவும் ராஜி கிட்ட சாரி கேட்பாங்க. நீ ஒன்றும் மனசுல நினைச்சுக்காத ராஜி, நீ ஒன்றும் நினைச்சுக்கல அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டு பேருமே சமாதானம் ஆயிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையிலேயே ராஜி கதிரையும் செந்திலையும் சமாதானத்துக்கு கூப்பிடுவாங்க. செந்திலும் கதிரும், ஐயோ சாமி, அக்கா தங்கச்சிங்க நீங்களே உங்க பிரச்சனையை பேசி தீர்த்துக்கோங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒதுங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நின்னுக்குவாங்க. மீனாவும் ராஜியும் சமாதானம் ஆகிறதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க.